வாழ் மக்களிடமிருந்து கற்றுக்கொள் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அப்படி மக்களுக்கான அரசாக நம்முடைய அரசாங்கத்தை வழிநடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பலத்த கரவொலி எழுப்பி வரவேற்பளிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மதிப்பிற்குரிய தருமபுரி மாவட்ட ஆட்சியர், மதிப்பிற்குரிய மக்களுடன் முதல்வர் தனி அலுவலர், மதிப்பிற்குரிய அரசு செயலாளர்கள், மதிப்பிற்குரிய அரசு உயர் அலுவலர்கள், பொதுமக்கள் என அனைவரையும் இந்நிகழ்ச்சிக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். தருமபுரி மண்ணில் உள்ள மலை கிராமமான வத்தமலை பகுதிக்கு சென்று மக்களை சந்தித்து அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்தவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அவர்களின் வாழ்வில் ஒளியேற்றினார். போக்குவரத்து ஏற்பாடு செய்து கொடுத்த அரசு நம் திராவிட மாடல் அரசு. இந்த மண்ணில் நம் திராவிட அரசால் தொடங்கப்பட்ட திட்டங்கள் ஒவ்வொன்றும் நாட்டிற்கே வழிகாட்டி. அவற்றுள் ஒன்றுதான் ஊரக பகுதிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் தொடக்கமும். திட்டங்கள் மூலம் மாற்றத்தை விதைத்து மக்களை செழிக்க வைத்த மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவு நலத்துறை அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். 40க்கு 40 என்பது எண்ணிக்கையை கடந்த மக்களின் நம்பிக்கை. அதனை பறைசாற்றும் விதமான நினைவு பரிசு தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. உழவினையும் உழவர்களையும் காக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தானியங்களால் ஆன அவரின் உருவப்படம் நினைவு பரிசாக தற்போது வழங்கப்படுகிறது. தற்போது தருமபுரி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தமிழ் மொழியின் அடையாளமாய் தமிழ் எனும் வார்த்தையுடன் கூடிய நினைவு பரிசு வழங்கப்பட்டது. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கும் தருணம். மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவு நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் தருமபுரி மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தருமபுரி மாவட்டத்தின் கட்டமைப்பு திராவிட மாடல் ஆட்சியில் மேலும் வலுப்பெற்றுள்ளது. முதலமைச்சரின் சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 302 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தருமபுரி மொரப்பூர் இருவழிச்சாலை 4 வழிச்சாலையாக மேம்படுத்தப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் 51 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 504 அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டுள்ளன. மேலும் அரசு கல்லூரியில் ஆய்வகங்கள், விளையாட்டு அரங்கங்கள், அரசு பள்ளியில் கூடுதல் வகுப்பறைகள், துணை சுகாதார நிலையம், நகர்ப்புற வீடற்றவர்களுக்கான தங்குமிடம், வனத்துறை கட்டடம், புதிய நகர்ப்புற பேருந்துகள் இயக்கம் உள்ளிட்ட தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு துறைகளின் சார்பில் 444,77,71,600 ரூபாய் மதிப்பீட்டில் நிறைவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைக்கும்படி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நன்றி. பக்கம் பக்கமாய் மனு கொடுக்க கால் கடுக்க காத்திருந்த மக்களின் நிலையை மாற்றி அவர்களின் இடத்திற்கே தேடி வந்து அவர்களின் தேவை இப்போது உங்கள் பார்வைக்கு.
நான் முதலமைச்சராக கோட்டையில் இருந்தால் அங்கு இருந்தபடி குடிசைகளை பற்றியே சிந்திப்பவன் என்று முதல் முறை ஆட்சி பொறுப்பேற்ற போது கூறினார் முத்தமிழறிஞர் கலைஞர்.
நன்றி. பக்கம் பக்கமாய் மனு கொடுக்க கால் கடுக்க காத்திருந்த மக்களின் நிலையை மாற்றி அவர்களின் இடத்திற்கே தேடி வந்து அவர்களின் தேவைகளை அறிந்து அதனை விரைந்து பூர்த்தி செய்யும் திராவிட மாடல் அரசின் மக்களுடன் முதல்வர் திட்டம் குறித்த காணொலி இப்போது உங்கள் பார்வைக்கு.
அண்ணாவின் கொள்கை பாதையில் கலைஞர் வகுத்த வளர்ச்சி பாதையில் நடைபோடும் திராவிட மாடல் அரசின் பண்புடை வேந்தராம் நம் முதலமைச்சர். ஏழை எளியோரின் கோரிக்கைகளுக்கு முடிவு காண்பதை விட விடிவு காண்பதே நோக்கம் என.
மாடல் அரசு முத்தமிழறிஞரின் கனவு, முத்தமிழறிஞர் கலைஞரின் கனவான குடிசையில்லா தமிழ்நாடு என்ற இலக்கினை அடையும் வகையில் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தினை அறிவித்துள்ளார்கள். 2024-25 நிதியாண்டில் 3500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 1 லட்சம் பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவு இல்லம் கிடைக்கப்பெற உள்ளது. தலா 3.5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கலைஞரின் கனவு இல்லம் மக்களுக்கு கிடைக்கப் பெறுவதன் மூலம் அவர்களின் அடிப்படை வாழ்வாதாரம் உறுதி செய்வதுடன் அவர்களுக்கான சொந்த வீடு என்ற கனவும் சாத்தியப்பட உள்ளது. கலைஞரின் கனவு இல்லம் எனும் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிலேயே முதன் முதலாக நமது தருமபுரி மாவட்டத்தில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் மூலம் கட்டி முடிக்கப்பட்டுள்ள முன் மாதிரி வீட்டிற்கான சாவியை பயனாளிக்கு வழங்க உள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மேலும் கலைஞரின் கனவு இல்லம் கட்டுமானத்திற்கான பணி உத்தரவும் வழங்கப்பட உள்ளது. கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் மூலம் வீடு பெற உள்ள முதல் பயனாளியான தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு ஊராட்சி ஒன்றியம் கரகதள்ளி ஊராட்சி கூர்கால்கோட்டையை சேர்ந்த திருமிகு சின்னப்பாப்பா அவர்களுக்கு சாவி வழங்கப்படுகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பெருமை கொள்ளத்தக்க தருணமாய் இந்த தருணம் அமைந்துள்ளது. சின்னப்பாப்பா அவர்களுக்கு கலைஞரின் கனவு இல்லத்தின் சாவியினை வழங்கியுள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி ஊராட்சி ஒன்றியம் பாளையம்புதூர் கிராமத்தை சேர்ந்த திருமிகு மாதம்மாள் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 3.5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கலைஞரின் கனவு இல்லம் கட்டிக்கொள்வதற்கான உத்தரவு ஆணையினை வழங்குகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மொரப்பூர் ஊராட்சி ஒன்றியம் இருமத்தூர் காலனியை சேர்ந்த திருமிகு ஹரிதா அவர்களை அழைக்கிறோம். ஊரக குடியிருப்புகள் பழுது நீக்கும் திட்டத்தின் கீழ் அவரது வீட்டினை பழுது பார்த்துக் கொள்ள 70,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் அண்ணாமலை கவுண்டர் பகுதியை சேர்ந்த திரு கொலாசோ அவர்களை அழைக்கிறோம். உணவு பேக்கேஜிங் பிளாஸ்டிக் கண்டெய்னர் தொழில் அமைக்க 1,44,00,000 ரூபாய் சுயதொழில் உதவிக்கடன் வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் முக்கல் நாயக்கன்பட்டி கிராமத்தை சேர்ந்த செல்வி தர்ஷினி அவர்களுக்கு 1,40,000 ரூபாய் நிதி ஆதரவு கல்வி உதவித்தொகைக்கான ஆணை வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் அங்கனாம்புதூர் கிராமத்தை சேர்ந்த ரோஜா மகளிர் சுய உதவிக் குழுவினர் 20 லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பிற்கான காசோலை வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் கீரைப்பட்டி கிராமத்தை சேர்ந்த திரு குமார் சாமை பயிர் விளைச்சல் மாநில அளவிலான போட்டியில் முதல் பரிசு பெற்றமைக்காக 2,50,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் இலக்கியம்பட்டி கிராமம் நாகர்கோவில் பகுதியை சேர்ந்த திரு நந்தகுமார் 90,000 ரூபாய் மதிப்பிலான இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டருக்கான சாவி வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் கரகூர் கிராமத்தை சேர்ந்த திருமிகு கீதா அவர்களுக்கு 75,000 ரூபாய் மதிப்பிலான இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் முக்கல் நாயக்கன்பட்டி கிராமத்தை சேர்ந்த திருமிகு கனிமொழி அவர்களுக்கு மீன் விநியோகத்தை மேம்படுத்தும் பொருட்டு மானிய விலையில் குளிர்காப்பு பெட்டி பொருத்தப்பட்ட இருசக்கர வாகனத்திற்கான சாவி வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் நஞ்சன்கொட்டாய் கிராமத்தை சேர்ந்த திருமிகு ரேகா அவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணியிடத்து விபத்து மரண உதவித்தொகை வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் சின்னசாமி காட்டூர் கிராமத்தை சேர்ந்த சிந்து நதி மகளிர் சுய உதவிக் குழுவிற்கு 18,81,000 ரூபாய் மகளிர் சுய உதவிக் குழுக்கான கடனுக்கான காசோலை வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் புலிக்கல் ஊராட்சி மன்ற தலைவர் திரு செந்தில்குமார் அவர்கள் புலிக்கல் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் எதிர்கால பயன்பாட்டிற்காக 1 ஏக்கர் நிலத்தினை தானமாக வழங்கியுள்ளார். அதனை பாராட்டி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பாராட்டு சான்று வழங்கினார்கள். தருமபுரி மாவட்ட மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வண்ணம் இந்நிகழ்ச்சியின் மூலம் நலத்திட்ட உதவிகளை கிடைக்கச் செய்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.